வணக்கம், நான் உங்கள் Vastu Balachandran. நம்முடைய சேனலில் தொடர்ந்து கனவு பலன்களை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்றைய தலைப்பு நரி கனவில் வந்தால் என்ன பலன். நரி என்றாலே நமக்கு நினைவுக்கு வருவது நரி ஊளையிடுவது. ஒரு நரி ஊளையிடுவது போல் கனவு கண்டால் அது நல்ல கனவு தான், உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். நரி உறங்குவது போல் கனவு வந்ததுன்னா உங்களுக்கு அதுவும் நல்ல கனவு தான். அன்றைய தினம் நல்ல செயல்கள் உங்களுக்கு அதிகமாக நடக்கும். நரி உங்களை துரத்துவது போல் கனவு கண்டீங்கன்னா உங்களிடம் உள்ள பிரச்சனைகள் அன்றைய தினம் வந்து போயிடும் உங்களை விட்டு. நரி உங்களை கடிப்பது போல் கனவு வருது அப்படின்னா உங்களுக்கு துன்பங்கள் ஏதாச்சும் வரலாம், எதிரிகளால் பிரச்சனைகள் அன்றைய தினம் ஏற்படும். நரி உங்களை பார்த்து கொண்டே நின்று கொண்டு இருக்கிறது போல் ஒரு கனவு வந்தால் அந்த கனவும் நல்ல கனவு தான். பொதுவாக நிறைய கனவுல கண்டாலே நல்ல பலன் தான் உங்களுக்கு. நன்றி, வாழ்க வளமுடன்.